வணக்கம் நண்பர்களே. திரு கார்த்தி சௌந்தர் அவர்கள் எழுதிய என்னை தின்றாய், அத்தியாயம் 22. வாசுதேவன் வீட்டிற்குள் வர வீடே அமைதியாக இருந்தது. எப்போதும் சிரித்த முகமாய் ஓயாது பேசிக் கொண்டிருக்கும் சுதா இன்று கணவன் வந்தது கூட தெரியாமல் பின்வாசலில் அமைதியாக அமர்ந்திருந்தார். எப்போதும் பாட்டும் ராகமும் என்று இருக்கும் கௌதமின் அறை இருட்டாக இருந்தது. கதவை திறந்து மகனை எட்டி பார்க்க குப்புறப்படுத்திருந்தான். தூங்கிவிட்டான் போலும் என்று சட்டை பட்டனை கழட்டியபடியே சுதாவிடம் வந்தவர், என்ன சுதா, துரை அதுக்குள்ள தூங்கிட்டார் போல, சாப்பிட்டானா இல்லையா என்று சமையலறை கதவில் சாய்ந்து இருட்டை வெறித்து கொண்டிருந்த மனைவியை கேட்க அவசரமாய் முகத்தை மாற்றியவர், இப்பதான் வந்தான், டயர்டா இருக்குன்னு படுத்துட்டான், நீங்க ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க, சாப்பாடு ரெடி பண்றேன். நீ ஏன் எங்கே உட்கார்ந்திருக்க, மித்ரா பேசினாளா என்று மகளை பற்றி விசாரிக்க, மித்ரா காலையில பேசினா, அடுத்த வாரம் வேலைக்கு ஜாயின் பண்றேன்னு சொன்னா, அவ ஞாபகமாவே இருக்கு என்று அவளை சாக்காக சொல்ல, பழகிடும், தம்பி எழுப்பு, சாப்பிட்டு தூங்கட்டும் என்று வாசுதேவன் உள்ளே செல்ல அவனை எங்கே எழுப்புவது, எழுந்தாலும் அவன் முகத்தை பார்த்தால் என்ன ஏது என்று கேட்டு விடுவாரே என்று யோசித்தவர், அவன் தூங்கட்டும், பசிச்சா கேப்பான், நான் தோசை சுட்டு கொடுத்துக்கிறேன் என்று முடித்து கொள்ள அன்று கௌதம் அவன் அறையை விட்டு வெளியே வரவே இல்லை. இங்கே இனியா வீட்டில் அதற்கு மேல் இருந்தது. படிக்கிறதுக்கு அனுப்புனா படிக்கிறதை தவிர மத்த எல்லா வேலையும் பார்த்திருக்கிறா என்று முணங்கிக் கொண்டே வேலை செய்தார் அவள் அன்னை லீலா. தீபக் கோபமாக அவனது அறைக்குள் படுத்துவிட, அப்பாவும் அம்மாவும் கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வைக்கிறாங்களேன்னு ஒரு நினைப்பு இருந்தா இப்படியெல்லாம் தெரிய மனசு வருமா? எல்லாம் அந்த ஆள் கொடுக்குற இடம், பொம்பளை பிள்ளைக்கு செல்லம் கொடுக்காதன்னா கேட்டாதானே இப்படி குடும்ப மானத்தை விலை பேசிட்டு வந்து நிக்கிறா பாரு என்று பொரிந்து கொண்டிருந்தார். அவர் திட்டுவது எல்லாம் இனியாவிற்கு நன்றாகவே கேட்க சுரேந்திரன் வீடு வந்திருந்தார். எப்போதும் போல மகளை வந்து எட்டி பார்க்க அழுது வடிந்த முகத்துடன் எதையோ எழுதி கொண்டிருந்தாள். இனியா, என்னடாச்சு என்று பதறியவர், லீலா என்று அரட்டினார். என்ன வேணும் என்று கையில் கரண்டியுடன் வர, புள்ள எதுக்கு அழறா என்றார் ஆதங்கமாய். ஆமா நொல்ல, பேசாம போய் கை கால் கழுவிட்டு வந்து உட்காருங்க. அவளை அடிக்காதன்னு உனக்கு சொல்லியிருக்கேன்ல. ஆமா ஆமா, அடிக்காம வளர்த்து நாளைக்கு இஷ்டத்துக்கு திரியறதுக்கா? ஒருவேளை சொன்னா செய்யறது இல்ல, எப்ப பாரு காலேஜ் டான்ஸ் சுத்திட்டு இருந்தா வீடு எப்படி விளங்கும்? கொஞ்சம் சமையலுக்கு உதவி செய்யணும்னு சொன்னா காலு கை வலிக்குதான், ஆடுறதுக்குன்னா வலிக்காது. அவளுக்கு நீங்க சப்போர்ட் வேற, பேசாம போயிடுங்க என்று பேச்சை மாற்றிவிட, அதெல்லாம் செய்வா, உனக்கே நான் தான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சமையல் சொல்லி கொடுத்தேன், பெருசா வந்துட்டா என் புள்ளைய குத்த சொல்ல, போடி இவளே என்று மனைவியை திட்டியவர், பாப்பா நீ படிடா, அம்மா திட்டினா என்கிட்ட சொல்லு என்று அவள் தலையை தடவ, சாரிப்பா என்று அவள் வயிற்றில் சாய்ந்தவள் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தாள் குற்ற உணர்ச்சியில். என்னடா இனியா, என்னடாமா ஆச்சு என்று அவர் பதறி, டே தீபக், பாப்பாவை அடிச்சியா என்று அவனை அழைக்க கோபமாக எழுந்து வந்தவன் இனியாவை பார்க்க தன் தந்தையின் மேல் சாய்ந்து அழுது கொண்டிருந்தாள். பார்க்க பாவமாகத்தான் இருந்தது. சிறு பெண், அவளுக்கு இதெல்லாம் தேவையா என்றுதான் வருந்தினான். இத்தனை பாசம் வைத்திருப்பவர் மகள் காதலிக்கிறார் என்று தெரிந்தால் என்ன சொல்வாரோ என்று வேறு பயந்தான். வெறும் 19 வயதில் இதெல்லாம் அவசியமா என்றுதான் டாக்டர் மூளை யோசித்தது. சுரேந்திரன் மகளை பார்த்து பரிதவிக்க, பா நான் தான் அடிச்சேன், அவ எதிர் வீட்டு கௌதமோட பழகுறா, சரின்னு படல அதான் என்று தீபக் மென்று முழுங்கி சொல்லிவிட, என்ன என்று அதிர்ந்தவர் மகளை தன்னிடம் இருந்து பிரித்து, அண்ணா சொல்றது உண்மையா இனியா என்று அதிர்ந்த குரலில் கேட்க, பா என்று அவசரமாய் இனியாவிடம் வந்தவன், சின்ன பொண்ணுப்பா, அவளுக்கு என்ன தெரியும், அவன் தான் ஏதோ இவன் மனசை கலைச்சிருப்பான், நம்ம பாப்பா அப்படிலாம் இல்லப்பா, நல்லது சொன்னா புரிஞ்சுப்பா என்று தங்கையை தன்னோடு அணைத்து கொண்டான். கெடுங்கடா அப்பாவ மகனும் இவளை செல்லம் கொஞ்சம் கெடுங்க, விளக்க மாத்த எடுத்து திருப்பு பிடிச்சு நாலு வச்சா சும்மா இருப்பா என்று லீலா சத்தம் போட, கத்தாம போய் சாப்பாடு எடுத்து வை, சாப்பிடலாம் என்று சொல்லிவிட்டு உடை மாற்ற சென்று விட்டார். லீலா இரவு உணவை எடுத்து வைக்க வீட்டில் ஒருவர் முகத்திலும் சிரிப்பு என்பது துளி கூட இல்லை. மூவரும் சாப்பிட அமர இனியா அவள் அறையில் இருந்து வரவில்லை. இனியா சாப்பிடவா என்று சுரேந்திரன் அழைக்க அறையில் இருந்து அழுத முகத்தோடு வந்தவளை பார்க்க லீலாவிற்கு பற்றி கொண்டு வந்தது. தீபக்கிற்கு பாவமாக இருந்தது. இதை வேறு விதமாக கையாண்டிருக்கலாமோ என்று கூட யோசித்தான். முகத்தை கழுவிட்டு வா என்று சுரேந்திரன் சொல்ல முகம் கழுவி துடைத்து விட்டு வந்தாள். அமைதியாக சாப்பிட ஒருவரும் ஒன்றும் பேசவில்லை. நால்வரும் ஏதோ கொறித்து கொண்டு எழ அறைக்குள் போக இருந்த இனியாவை சுரேந்திரன் அழைத்தார். இனியா, இங்க வாடா. அப்பா என்று வர அவளை தன் அருகே சோஃபாவில் அமர்த்தி கொண்டவர் தன் கைகளுக்குள் அணைத்தபடி வைத்துக்கொண்டு, மிட் செமஸ்டர் எக்ஸாம் எப்போடா வருது? அடுத்த மாசம்பா. நல்லா படிக்கிறியா? ம், படிக்கிறேன். போன தடவை விட இந்த முறை நிறைய மார்க் வாங்கணும். சரிப்பா. நீ இந்த வருஷம் நல்லா படிச்சாதான் அடுத்த வருஷம் கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட்ல செலக்ட் ஆக உதவியா இருக்கும். சரிப்பா.
இப்போலிருந்தே ஆப்டிடியூட் எல்லாம் போட்டு பழகணும், சரியா? ம், ஓகேப்பா. சரி ஓகே, நீ நல்லா படிச்சா அது உனக்கு தாண்டா நல்லது. உன்கிட்ட இருந்து யாரும் ஏமாத்தி பறிச்சுட்டு போக முடியாத ஒரே சொத்து உன் படிப்பு தான். கல்யாணத்துக்கு அப்புறம் உன் இனிஷியல் கூட இன்னொருத்தன் இனிஷியலா மாறும். ஆனா உன் படிப்பு மட்டும் மாறாது. படிப்பு ரொம்ப முக்கியம், சரியா? சரிப்பா. சரி போய் தூங்கு என்று அவள் தோளை தட்டி கொடுக்க, பா சாரிப்பா என்று அழுதாள் அதிகமாக. சுரேந்திரன் அவளை எதுவுமே சொல்லாமல் இருந்ததுதான் அவளுக்கு இன்னும் இன்னும் பாரமாக இருந்தது. தன் அன்னை அண்ணன் போல அவரும் தன்னை திட்டினால் தேவலாம் போல இருந்தது. படிக்கிற வயசுல இதெல்லாம் வரும்டா. இந்த தடங்கள் எல்லாம் தாண்டி நல்லா படிக்கணும். இதெல்லாம் கூட ஒரு பரீட்சை மாதிரிதான். வாழ்க்கை நமக்கு வைக்கிற பரீட்சை. எக்ஸாம்ல ஃபெயில் ஆனா திரும்ப படிச்சு எழுதலாம். ஆனா வாழ்க்கையில ஃபெயில் ஆனா திரும்ப பிறந்து வந்து வாழ்ந்து ஜெயிக்க முடியாதுடா. உன் வாழ்க்கை இப்பவும் உன் கையில தான் இருக்கு. அண்ணாவை பாத்தியா? அவன் வெளியூர்ல தங்கி படிக்கிறான். அவனுக்கும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, நிறைய கேர்ள்ஸ் அவன் காலேஜ்லயும் இருப்பாங்க. ஆனா டிஸ்ட்ராக்ட் ஆகல. லவ் எப்பனாலும் பண்ணலாம். படிப்புன்றது இந்த வயசுல தான் படிக்க முடியும். ஒரு வயசுக்கு மேல பொறுப்புகள் சுமைகள் எல்லாம் வந்துரும்டா. அப்புறம் நீ படிக்கணும்னு நினைச்சா கூட படிக்க முடியாது என்று மகளை பார்க்க, ம் சரிப்பா. அப்பா அம்மா மேல நம்பிக்கை இருக்காடா என்று கேட்டார். ம், ரொம்பப்பா. கேள்வி கேட்காத அளவுக்கு நம்பிக்கை இருக்கா? ம், இருக்கு என்றதும் சிரித்தவர், அப்படி நம்பிக்கை கடவுள் மேலதான் இருக்கணும், அப்பா அம்மா கிட்ட இல்ல. கடவுள் மேல எந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கிறியோ அதே அளவுக்கு உன் படிப்பு மேல நீ நம்பிக்கை வைக்கணும். சரிப்பா. அண்ணா காலேஜ் சேரும்போது அவனுக்கு சில விஷயங்களை சொன்னேன். நீ என் கூட வீட்டில தானே இருக்கிறேன்னு உன்கிட்ட சொல்லல, அதான் நீ இப்படி இருக்கிற. உனக்கு சொல்லட்டுமா என்று கேட்க தீபக்கின் முகம் புன்னகை பூச ஆரம்பித்தது. என்னப்பா என்றாள் அவர் முகத்தை நோக்கி ஆர்வமாக. உன் படிப்பு சம்பந்தமா படிக்கிறத தவிர இன்னும் நிறைய புக்ஸ் படி. இந்த காதல், சினிமா, பொழுதுபோக்குன்னு இல்லாம நிறைய நல்ல புக்ஸ் இருக்கு. டெய்லி ஒரு பக்கமாவது படிக்காம அன்னைக்கு பொழுத கழிக்காத. சரிப்பா. உனக்கு நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உன்னை விட வசதி குறைஞ்ச கீழ்த்தட்டு மக்கள் பத்தி தினமும் யோசி. அவங்களுக்கும் ஏதாச்சும் செய்யணும்னு யோசி. ம். காதல் கத்திரிக்காய் எல்லாம் அப்புறம், அதை உன் லிஸ்ட்ல கடைசியில வச்சுக்கோ. ஆனா உன்னையும் உன் மனசையும் எப்பவும் ஆக்டிவா வச்சுக்கோ. டான்ஸ் கிளாஸ் போ, காலேஜ்ல இல்லைன்னா எங்க வீட்டுக்கு வந்து ஏதாவது கிளாஸ் போ. பிசிக்கலா ஆக்டிவா இரு. நைட்டு சீக்கிரம் தூங்கு. சரிப்பா. முக்கியமான விஷயம், இனிமே அண்ணா கூட அதிகமா பேசு. வீட்டுல எல்லாரோடும் அதிகமா சிரிச்சு பேசணும். ம், சரிங்கப்பா. நீ புத்திசாலிடா என்று அவள் தலையை ஆதரவாக தடவ, பா, நீங்க என்கிட்ட எதுவுமே கேட்கல. உங்களுக்கு என் மேல கோபமே இல்லையா? கோபம் வரணும் தான், ஆனா அதை விட முக்கியமான விஷயம் உனக்கு வாய்ப்பு தரணும்ல. உனக்கு வாய்ப்பே தராம நான் எப்படி முடிவெடுக்க முடியும் என்றதும் இனியா திரு திருவென முழிக்க தீபக் புருவத்தில் முடிச்சு விழ தந்தையை பார்த்தான். பா, நீங்க சொல்றது என்று தீபக் இழுக்க, நான் இனியாவுக்கு லவ் பண்ண பெர்மிஷன் தரல, அதே சமயம் லவ் வேண்டாம்னு சொல்லல. இப்போதைக்கு இதெல்லாம் அவசியம் இல்லைன்னு சொல்றேன். உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன் இனியா, நீ உன்னை ப்ரூவ் பண்ணிக்க ஒரு வாய்ப்பு. ப்ரூவ் பண்ணுவியா இல்ல காதல் கத்திரிக்கான்னு சுத்த போறியா? பா என்று திகைத்து விழித்தாள் இனியா. நிஜமாதாண்டா, உன்னை அடிக்கலாம், உன் போனெல்லாம் புடுங்கி வச்சு உன்னை மிரட்டலாம். ஆனா டெய்லி காலேஜ் வந்து உன்னை வேவு பார்க்க முடியுமா? காதல் வந்தாலே கள்ளத்தனம் சேர்ந்துதான் வரும். நீ எப்பவும் போல இரு, சந்தோஷமா இரு. உனக்கு இப்போ எது முக்கியம்னு உனக்கே தெரியணும் என்று சுரேந்திரன் முடிக்க, சரிப்பா, இனிமே இப்படிலாம் நடந்துக்க மாட்டேன், தேங்க்ஸ்பா என்று எழுந்து செல்ல, என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க என்று லீலா சுரேந்திரனை பார்த்தார். லவ் பண்றான்னு கொலை பண்ணவா முடியும்? என் பொண்ணு புத்திசாலிதான், எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவளுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கேன், பாப்போம். அப்போ நான் லவ் பண்ணாலும் இப்படிதான் சொல்லிருப்பீங்களாப்பா என்று தீபக் கேட்க, டே தம்பி, என் பொண்ணு புத்திசாலின்னு ஒரு வார்த்தை சொன்னேனே, மறந்து போச்சா என்று சிரித்தார். பா, நான் டாக்டர். ஆமா, சென்சிட்டிவ் டாக்டர். பொறுமை பத்தலடா உனக்கு. இதை நீயே ஈஸியா வேற மாதிரி ஹேண்டில் பண்ணிருக்கலாம். ஏண்டா தம்பி அவளை அடிச்ச? குழந்தை பாவம் இல்லையா? நீ கோபப்பட்டு அடிச்சா அவளுக்கு நம்ம மேல வெறுப்பு வராதா? ரெண்டும் கட்டா வயசுடா, அப்படிதான் இருக்கும். சாரிப்பா, ஆனா நான் இனியாவை அடிக்கல, கௌதமா அடிச்சிட்டேன் என்று தலை குனிய, நீ என்ன பண்ணிட்டு இருந்த லீலா என்று லீலாவிடம் கோபப்பட, ஏங்க தப்பு பண்ணுனது உங்க பொண்ணு, அவளை விட்டுட்டு எங்க ரெண்டு பேரையும் திட்டுறீங்க என்று லீலா சத்தம் போட சுரேந்திரன் அவரை